அன்பான இனிய உறவுகளே, இங்கே சிந்து விளையாட்டுத்தனமாக பண்ணது இப்போ சீரியஸாக ஆயிடுச்சு. அங்கே சினேகா பின்னாடியே போயிட்டு தள்ளி விட்றாங்களா. ஆனால் அது மட்டும் இல்லாமல் அப்படியே சிவா மேலே, சிவாவை உண்மையிலே லவ் பண்ணியிருந்தா இப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. டக்குன்னு சாதுர்த்தியமாக போலீஸுக்கும் கால் பண்ணி சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி தான் பொண்டாட்டியை கூட வந்தவளை தள்ளி விட்டுட்டான் அப்படின்னு சொன்ன கையோட போலீஸு பஞ்சா பறந்து வருது. சூசைட் பாறைனாலே அலர்ட்டாக தான் இருப்பாங்க இல்லையா. இங்கே அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஊர் மக்களும் அப்படியே அவர் சொல்கிறத நம்பாமல் நீ தாண்டா, ஏன்னா எல்லா இடத்துலையும் இதுதானே நடக்குது, கூட்டிக்கிட்டு அன்பாக ராசியாக வர்றது, பொண்ணு ஆணை தள்ளுறதும் ஆணு பொண்ணை தள்ளுறதும் இப்படி தானே நடந்துட்டு இருக்கு. ஊர் மக்களும் பார்த்தீங்கன்னா சிவா போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. அதுக்குள்ளே போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்ததுக்கப்புறம் எவ்வளவோ சொல்கிறாரு, இங்கே பாருங்க ஃபோட்டோலாம் எடுத்திருக்கேங்க, அவள் விளையாட்டுத்தனமாக குதிக்கிறேன்னு சொன்னாங்க, ஆனால் இப்படி குதிப்பான்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் எல்லாத்தையுமே நம்ம விசாரிச்சுட்டு தாப்பா எதுவும் சொல்ல முடியும், இந்த ஃபோட்டோ கூட நீ ராசிக்காக எடுத்திருக்கலாம் அவளை வந்து தாஜா பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு வாங்க வாங்க உங்களை கைது பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லைன்னு எவ்வளோ சொல்கிறாரு. ஊர் மக்கள்லாம் அடிக்கிறாங்க. ஆனால் போலீஸு பரவாயில்லைங்க, உண்மையிலே அடுத்தவங்களை அடிக்க விட மாட்டேங்கிறாங்க, அடிக்கிற வேலை நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பாருங்க நீங்களும் அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸ்னேகாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. போட்டா போ, ம் நீ என்ன வேணான்ட்டு அந்த பட்டிக்காடை கல்யாணம் பண்ணிட்டு நீ சந்தோஷமா வாழ்ந்துருவியா, என் கண்ணு முன்னாடியே அப்படியே போட்டிங் போகிற, ஜாலியாக என்ஜாய் பண்ணுற, தூக்கிக்கிட்டு போகிற, நான் எப்படி இருக்கும் எனக்கு என் வயிறு எரிஞ்சிச்சு, அதுதானே மாஸ்டர் பிளான் நான் போட்டோம்ல அப்படின்னு மனசில் சந்தோஷப்பட்டுக்கிறது. சிவாவை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. பார்த்தா இவரால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஐயோ வீட்டுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், பெரியம்மா துடிச்சு போயிடுவாங்களே அப்படின்னு ரொம்ப நொந்துட்டு இருக்காங்க. இங்கே போலீஸ் வந்து பயங்கரமாக விசாரிக்கிறாங்க. துருவி துருவி என்னையா பண்ணிட்டு இருக்க, எங்கே இருக்கிற அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. நான் டாக்டருங்க, நான் நல்ல தொழில் தாங்க பண்ணிட்டு இருக்கேன், அதாவது நல்லபடியாக இருக்கேன், நான் நல்ல இடத்துல தான் பொசிஷன்ல தான் இருக்கேன் அப்படின்னு எவ்வளோ சொல்கிறாங்க. டேய் நீ என்னடா பேசுகிற, தப்பான முடிவை எடுத்தவன் என்ன வேணாலும் பண்ணலாமே, அதுக்கு பணக்காரனாக இருக்கணும் ஏழையாக இருக்கணும் அப்படிலாம் தோண வேணாண்டா, பிடிக்காம இருந்தால் என்ன வேணாலும் தாண்டா பண்ணிட்டு போயிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. சிவா எவ்வளோ சொல்கிறாங்க, ஆனால் கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ உன்னைய கைது பண்ணி நான் ரிமாண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. சார் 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 நல்லா விசாரிங்க சார், என் சிந்து வரட்டும் சார், என் மனைவிக்கு என் மேலே உயிர் சார், நானா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் சார் அப்படிங்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி திட்டம் போட்டு செஞ்சுட்டு ஸ்னேகாவும் இங்கே வருது. என்னாச்சு சிவா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நல்ல பிள்ளை மாதிரி வருது. போலீஸ் நீ யாருமா அப்படிங்கல, எங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் அவர் வேலை பார்க்குறாரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்க பொண்டாட்டியே காணுமா, ஐயோ என்னாச்சு அப்படிங்கிறாங்க. நீங்கள் சொல்லுமா, இவர் எப்படிப்பட்டவர்? இவர் ரொம்ப நல்லவர் தான். அப்பாடா இப்பாவது நல்லவன் சொல்லிட்டாளே அப்படின்னு சிவா நினைக்க, ஆனால் என்ன இவங்க மனைவிக்கு தான் மனைவியை தான் இவருக்கு பிடிக்காது. என்னம்மா சொல்கிற? ஆமாம் இந்த மாதிரி கட்டாயப்படுத்தி தாலி கட்டாருன்னு சொல்லிட்டு தனக்கு தானே தாலி கட்டிக்கிட்டா. சிந்துவை சிவாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. பாவங்க சிவா டாக்டரு, ம் பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி எத்தனை நாளைக்கு தான் வாழ முடியும், என்ன சிவா அப்படின்னு சொல்ல, அடி பாவி இப்போதான் நீ நல்லவன் நினச்சேன் இப்படி பண்ணிட்டியடி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓ இதெல்லாம் நடந்திருக்கா ஏயா, அப்போ பிடிக்காத மனைவி தான் இந்த மாதிரி பண்ணியா ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நாலு சாத்து சாத்துறாங்க. சார் அப்படிலாம் இல்லை சார் நான் அழுகுறாங்க. சிவா பாவம் எவ்வளோதாங்க வேதனை தாங்குவார். ஆனால் ஸ்னேகா ரொம்பவே சந்தோஷப்பட்டு சிரிக்கிறா. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ சிவாவை நாங்கள் கோர்ட்டுக்கு கூட்டி போகணும் அப்படிங்கிறாங்க. சார் என்ன சார் உடனே கூட்டி போகிறீங்க, நான் ஒரு தப்பும் பண்ணலை சார் அப்படிங்கிறாங்க. எஃப்ஐஆர் போடுங்கப்பா அப்படிங்கிறாங்க. எஃப்ஐஆர் போட போயில நிறுத்துங்க அப்படின்னு ஒரு குரல். எல்லாரும் பார்க்குறாங்க. சிந்து சிந்துவை பார்த்தோன்னா அப்படியே தூக்கி வாரி போடுது. அப்படியே ஸ்ட்ரெச்சரில் வச்சு தான் கொண்டு வராங்க. வேக வேகமாக கொஞ்சம் நடக்க முடியாமல் இருக்கிறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு பறந்து வர்ற மாதிரி வேகமாக அப்படியே ஓடி வராங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு பார்க்கல சிந்து அப்படின்னு சொல்லி சந்தோஷம் தாங்கலை. அவர் அவுத்து விடுங்க, அவர் வெளியில விடுங்க அப்படிங்கிறாங்க. அவுத்து விடுங்கன்னு வந்துருச்சு வாயில. வெளியில விடுங்க, என் டாக்டரை விடுங்க அப்படிங்கிறாங்க. யார் மணி, நான் தாங்க என்னை தள்ளி விட்டான்னு சொல்லி என் புருஷனை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்களே, யார் சார் சொன்னது, யார் பார்த்தது அப்படிங்கிறாங்க. ஏம்மா எங்களுக்கு ஃபோன் வந்துச்சுமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சிவாவை வெளி ரிலீஸ் பண்ணிடுறாங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கேட்குறாங்க. என்னை யாரோ தள்ளி விட்டது மாதிரி இருந்துச்சு டாக்டரு அப்படிங்கிறாங்க. என்னது தள்ளி விட்டாங்களா? ஆமாம். பாத்தியாயா, அப்போ நீ தான் தள்ளி இருக்கிற? ஆ அல்ல இல்லை, ஏன் சிவா ஏன் டாக்டரு தள்ளி போயிட்டாரு, நான் இங்கே நின்றுக்கிட்டு இருந்தேன், யாரோ வேற ஆள் தான் தள்ளினாங்க, ஆனால் சென்ட்டெல்லாம் நல்லா பொம்பளை மாதிரி தான் இருந்துச்சு, பொம்பளை கையாக தான் தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறாங்க. சரி நீ எப்படிம்மா பொழைச்ச? அதுதான் தெய்வம் இருக்குன்னு அர்த்தம். நான் போகையில் பாதியிலே மரத்தில் தொங்கிக்கிட்டு இருந்தேன், அங்கே சில பேருங்க வேலை பார்க்குறவங்க இருக்கிறாங்க, ஷூட்டிங்கும் நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் இருந்தாங்க. அந்த மரத்தில் தொங்கிட்டு இருந்தேன், என்னை காப்பாற்றிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கால் நடக்க முடியல, ஆஸ்பத்திரிக்கு என்னை கூட்டி போயிட்டு இதோ இந்த வண்டியில் வச்சு கொண்டு வந்தாங்க. அப்போ தான் நான் அங்கே போகையில் இந்த மாதிரி கைது பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு எனக்கு நியூஸ் தெரிஞ்சதுனால தான் அலறி அடிச்சுட்டு இங்கே ஓடி வந்தேன் அப்படிங்கிறாங்க. சிந்து அப்படின்னு சொல்லி ஓடி வந்து கட்டிக்கிறாரு. மவனே இப்போ மட்டும் என்ன உனக்கு பிடிச்சிருக்காடா அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அப்புறமா பார்க்குறாங்க இந்த வேலையெல்லாம் யார் பண்ணியிருப்பா அப்படிங்கிற ஸ்னேகா நின்றுட்டு இருக்கு. சிந்து உனக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னு கேட்க, என்னது ஆடு நனையுதுன்னு ஏதோ ஓனாயி அழுதுச்சான் அப்படிங்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்க, என்னம்மா உங்களுக்குள்ள பிரச்சனை அப்படிங்கிறாங்க. சார் ஒன்றும் இல்லை, என் டாக்டர் என்ன தள்ளலை, நான் வந்துட்டேன் போதுமா, சும்மா கைது பண்ணி தூக்கியாந்து வச்சிருக்கீங்க, ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் பண்ணால் போதுமே அப்படிங்கிறாங்க. விடு சிந்து, அது அவங்களோட வேலை அப்படிங்கிறாரு. நம்ம நல்லவங்களுக்கு ஆண்டவன் என்றைக்குமே துணை நிற்பான், நமக்கு வேணா யார் செய்ய நினச்சாலும் சரி அதுலேருந்து நம்ம மீண்டு வருவோம், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நீ வா நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அழகா அப்படியே இரு சிந்து நானே உன்னை தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு அலேக்கா தூக்கிட்டு போகிறாரு. அப்படியே செம்ம காண்டாகுதுங்க. அப்படியே ஸ்னேகாவுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. நம்ம வெட்டின பள்ளத்தில் நம்மளே விழுந்துட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கு. என்ன ஃப்ரெண்ட் இப்படித்தானே போகலாம், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friend.